உல்காதானம்னா என்ன? அதாவது மத்தாப்பு கொளுத்துதல் அப்படின்றதுதான் உல்காதானம்னு சொல்லப்படுது. மகாலயத்தின் போது வந்த நமது முன்னோர்கள் இந்த தீபாவளி தினத்தில் தங்களுடைய பித்ருலோகத்திற்கு திரும்புவதாக ஐதீகம். அவர்கள் செல்ல பாதை வழி தெரியணும் இல்லையா? தெரிவதற்காக இந்த தீபாவளி தினத்தில் அனைவரும் மாலை வேளையில் உல்காதானம் செய்ய வேண்டும். உல்கா என்பது கம்பி மத்தாப்பை குறிக்கிறது. அனைவரும் தீபாவளி என்று மாலை வேளையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பின் முன்னோர்களை மனதில் நினைத்து பிரார்த்தித்துக் கொண்டு இரு கைகளாலும் கம்பி மத்தாப்பு ஏற்றி உயர பிடித்து காண்பிக்கணுமா. அப்போதுதான் அவர்களுக்கு வழி தெரியும். முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை வாழ்த்தி செல்வார்களாம். அதை செய்யலைன்னா முன்னோர்களுக்கு வருத்தம் உண்டாகும். அவர்கள் பெருமூச்சு விட்டால் அது சாபமாக கூட மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உல்காதான பிரார்த்தனா மந்திரம். அக்னி தக்தா ஷயே ஜீவாஹ ஏபிய தக்தா குலே மம உஜ்வல ஜோதிஷா தக்தாஹ தே யாந்து பரமாம் கதிம் யமலோகம் பரித்யஜ்ய ஆகதாவை மகாலயே உஜ்வல ஜோதிஷாவத்மம் பஷ்யந்தோவை விரஜந்துதே. இன்னொரு முறை பார்க்கலாம். அக்னி